Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த பதிவினை நீ முழுமையாக கேள். ஏனென்றால் உன்னுடைய எதிரி இனிமேல் செய்யக்கூடிய விஷயம் நீ அத்தனையும் முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நம்முடைய எதிரி நம்மை தாக்குவதை நம்மால் பொறுத்து கொள்ள முடியும். ஆனால் அவரின் அடுத்த இலக்கு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற இவர் மீது என்று தெரிய வரும்பொழுது என் குழந்தை, நிச்சயமாக இதனை நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். நீ அவரினுடைய இலக்கு இப்பொழுது யார் மீது திரும்பி இருக்கிறது என்று தெரிந்தால் நிச்சயமாக கொலை நடுங்கித்தான் போவாய். இந்த வாழ்க்கையை நாம் யாருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ, இந்த வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் யாருக்காக கடந்து வந்து கொண்டிருக்கின்றோமோ, அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது மிக பெரியதொரு மாற்றத்தை கொடுக்க வந்திருக்கின்றது. இந்த சாயப்பா உன் முன்னால் நின்று ஒரு விஷயத்தை உனக்கு எடுத்துச் சொல்ல வரும்பொழுது அது என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாக உன் அப்பா நான் தான் அதை என்னவென்று தெரிந்து கொள்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக தெரிந்து கொண்டு அதனை உன் முன்னால் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது உன் அப்பா என் வார்த்தைகளை நீ மதிக்காமல் சென்று விட முடியுமா? வாழ்க்கை ஒவ்வொரு விதமான எதிரிகளையும் ஒவ்வொரு விதமான துரோகிகளையும் உனக்கு ஏற்கனவே காண்பித்து கொடுத்து விட்டது. எல்லா விதமான மனிதர்களையும் கடந்து நீயும் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று ஓரளவிற்கு கற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய். இருந்தாலுமே நமக்கு வருகின்ற பிரச்சனைகள் நம்மோடு முடிந்துவிட வேண்டும். நம்முடைய குடும்பத்திற்கு ஒருபோதும் இது காயங்களை கொடுப்பதாக இருக்கக்கூடாது. அப்படி நம்முடைய குடும்பத்தை நோக்கி வருகின்ற துன்பங்கள், நம்முடைய குடும்பத்தை நோக்கி வருகின்ற காயங்கள் என்று இவையெல்லாம் உன் வாழ்க்கை நடக்கும் பொழுதுதான் உனக்கு மனது மிகுந்த வேதனைப்பட்டு விடுகின்றது. நாம் எப்படியாவது இந்த சூழ்நிலையை கடந்து வர வேண்டும் என்று நினைத்தால் மேலும் மேலும் நமக்கு பிரச்சனைகளை உருவாக்கி விடுகிறார்கள் என்று எண்ணி என் குழந்தை வருத்தப்படுகின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய வருத்தங்களுக்கும் உன்னுடைய வேதனைகளுக்கும் முடிவு கட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் அப்பா உன் முன்னால் நின்று உனக்கு இதையெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. எத்தனையோ இன்னல்களையும் எத்தனையோ சோதனைகளையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன இருக்கிறது என்று உணர முடியாமல் தவித்து கொண்டிருந்த என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய முழுமையான மன நிறைவை நான் கொடுத்துவிட வந்திருக்கின்றேன். உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடிகளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு இன்னல்களையும் கடந்து எப்படியாவது இனிமேல் இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு பக்குவத்தை உனக்கு கொடுக்க நான் வந்துவிட்டேன்.
இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் இனி யோசித்து கொண்டிருந்தோமானால் நம்மை தேடி இந்த மனிதர்கள் வேண்டாத இன்னல்களையும் வேண்டாத சோதனைகளையும் நமக்கு மேலும் மேலும் கொடுத்து கொண்டு தான் இருப்பார்கள். எந்த இடத்திலும் பாவம் புண்ணியம் பார்ப்பதற்கெல்லாம் இவர்களுக்கு நேரம் இல்லை. உன் மீது குறி வைக்கிறார்கள், உன்னை அழிக்க முடியவில்லை. உன் குடும்பத்தில் இருக்கின்ற இன்னொருவர், அதாவது யார் ஒருவர் சற்று நலிவடைந்திருக்கின்றாரோ, யார் ஒருவர் இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளை கண்டால் பயந்து ஓடுவாரோ, அவர்கள் மீது தன்னுடைய குறியை இவர்கள் திருப்பி விடுகின்றார்கள். இப்படித்தான் இத்தனை காலமும் உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உனக்கு இந்த விஷயங்கள் இதுவரையிலும் சரியான புரிதலை கொடுக்கவில்லை. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உனக்கு சரியாக தெளிவுபடுத்தவில்லை. என்ன நடந்தாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கை, அதாவது என்ன நடந்தாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனைத்தான் இந்த சாயப்பா நான் ஆசைப்படுகின்றேன். உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு இன்னல்களையும் ஒவ்வொரு சோதனைகளையும் கடந்து உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ புரிந்து இந்த வாழ்க்கை எப்படியாவது நாம் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்குள் நீ வந்து நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு சில விதமான பயங்களை காண்பித்து கொடுக்கும். அதாவது இந்த வாழ்க்கையை உன்னால் வாழ முடியாது என்பது போன்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் உருவாக்கி கொடுக்கும். இந்த எண்ணங்களை எல்லாம் தாண்டி இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையும் உனக்கான வெற்றியும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணும்பொழுதுதான் சர்வ நிச்சயமான அன்பினை இந்த சாயப்பா உனக்கு அள்ளி கொடுத்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கு காவலாக இந்த சாயப்பா நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா பிரச்சனைகளையும் நான் என்னவென்று உனக்கு சரி செய்து கொடுக்கத்தான் விரும்புகின்றேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது, எதுவெல்லாம் நம்மை என்னவாக மாற்றி இருக்கிறது என்பதனையெல்லாம் நாம் மீண்டும் மீண்டும் கற்றுக்கொள்ள பல முயற்சிகளை செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். எண்ணற்ற விஷயங்களுக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பதையெல்லாம் நல்ல விஷயங்களுக்காகவும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கான மிகப்பெரிய நன்மைகள் அதுவும் நீ ஏற்றுக்கொண்டு வாழ பழகி கொண்டிருக்கின்ற. ஆனால் சுற்றி இருக்கின்ற இந்த எதிரிகளின் எண்ணங்களும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த எதிரிகளினுடைய மனதில் இருக்கின்ற பலவிதமான சிந்தனைகளும் உன்னை இதுவரையிலும் நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்காமல் மேலும் மேலும் வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கின்றது என்று தான் இந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும் என்று தான் இந்த துன்பங்களுக்கு நமக்கு தீர்வு கிடைக்குமோ என்று சொல்லி என் குழந்தை நீ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயங்களை மேலும் மேலும் யோசித்துக் கொண்டிருக்கின்றாய்.
பலவிதமான இன்னல்களுக்கு நடுவில் இந்த சாயப்பா என்று உன் வாழ்க்கையில் நடந்த இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு உன்னை தாக்க நினைத்து உன்னை அழிக்க நினைத்து முடியாமல் போக இப்பொழுது அவர்களின் பார்வை உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மீது திரும்பி இருக்கின்றது. இவர் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படி யாரின் மீது இவர்கள் பார்வை திரும்பி இருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இன்று பலவிதமான பிரச்சனைகள் உனக்கு கொடுத்திட்ட இந்த எதிரிகள் இப்பொழுது உன் குடும்பத்தில் ஒரு சிறு குழந்தையின் மீது கூறி வந்து வந்திருக்கின்றார்கள். அதாவது அவர்களுடைய மனதில் மனதினை கலைத்து வாழ்க்கையில் பெரும் பிரச்சனைகளை உருவாக்கி அவர்களின் சிந்தனைகளை எல்லாம் திசை திருப்பி உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் அவர்களின் மனதில் தேவையில்லாத விஷயத்தை கலந்துவிட இவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் நடத்துகின்ற இந்த விஷயத்தை அறியாத இந்த சிறு குழந்தை இதையெல்லாம் நம்பிக்கொண்டு உன் மீது வருத்தப்படுகின்ற ஒரு நிலைக்கு இந்த வாழ்க்கை வந்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதனை சற்றென்று யாரும் நம்பிவிடுகின்ற நேரம்தான் இருக்கின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று இந்த வாழ்க்கை பற்றி நாம் சரியாக புரிந்து கொள்ளும் முன்னரே ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து இந்த வாழ்க்கை நம்மை பாடாய்படுத்தி எடுத்து விடுகின்றது. இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் ஒவ்வொரு துன்பங்களும் என்னவென்று நீ அதை தடுத்து இந்த வாழ்க்கையில் இந்த உண்மைகளை எல்லாம் புரிந்து கொண்டு வாழ்வதற்கு ஒவ்வொரு முறையும் நீ ஒவ்வொரு முயற்சிகளையும் செய்யும் பொழுது இப்போது இப்படி உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் மனதினை ஏதாவது ஒரு வகையில் துன்பப்படுத்தி உன்னை காயப்படுத்த நினைக்கின்ற இவர்களிடத்தில் நாம் எப்பொழுதுமே சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். பொதுவாக சாயப்பா சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கு புரியும். சாயப்பா நான் உன்னிடத்தில் சொல்ல வந்தது என்ன தெரியுமா? இது போன்ற பல விஷயங்கள், இது போன்ற பல துன்பங்கள் இந்த வாழ்க்கையில் அரங்கேறும் பொழுது என் குழந்தை இதற்கெல்லாம் உன்னை நீ சரியான மனநிலையோடு தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். நம்மை சுற்றி வளர்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவாக ஏதுவாக நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ உன்னுடைய மனநிலையில் எப்பொழுதும் உறுதியாக இருக்க வேண்டும். உன் வீட்டில் இருக்கின்ற குழந்தைகளுக்கும் சரி, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் சரி, நமக்கு என்ன நடக்கும், இந்த மனிதர்கள் என்ன எண்ணத்தோடு நம்மோடு பழகுகிறார்கள் என்பதனை பற்றி சரியாக நீ புரிதலை கொடுத்திருக்க வேண்டும். அடுத்தவர்கள் என்ன சொன்னாலும் நம்பிவிட முடியுமா? அடுத்தவர்கள் எந்த விஷயத்தை சொல்லியும் இந்த வாழ்க்கையை அழித்து விட முடியுமா? அப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்களை இந்த வாழ்க்கையில் நாம் வைத்திருக்கலாமா என்பதனை முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த விஷயம் நிச்சயமாக புரிந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடந்துவிட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கும் மேலும் மேலும் பல உண்மைகளை நீ வெளிக்காட்டிவிட வேண்டும் என்பதனை மறந்துவிடாதே.
சாயப்பா சொன்னது போல உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உன்னை சரியானபடி நல்வழிக்கு அழைத்து வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து உனக்கு துன்பங்களை கொடுத்துவிட்ட அத்தனை விஷயங்களையும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை ஒரு சேர கொடுக்க வரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அப்பா, நான் இருக்கும் வரை உனக்கு வருகின்ற இந்த பிரச்சனைகளிலிருந்து எல்லாம் இந்த வாழ்க்கையை நான் நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடிகளும் இந்த சாயப்பாவே உன் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்வாய். எதற்காக சாயப்பா இத்தனை நேரம் இந்த விஷயத்தை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? உன் குடும்பத்தில் இருப்பவர்களை ஆபத்திலிருந்து நீ காப்பாற்ற வேண்டும். இவர்களுக்கு பிரச்சனைகள் வராமல் நீ தடுத்து நிறுத்த வேண்டும். பல்வேறு சோதனைகளையும் பல்வேறு இன்னல்களையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நாம் நமக்கான நம்பிக்கையை உறுதியாக பெற வேண்டும். இதையெல்லாம் கடந்து இதையெல்லாம் தாண்டி உனக்கு ஒரு இன்னல் வரும்பொழுது, ஒரு பிரச்சனை வரும்பொழுது நான் எதுவுமே தெரியாமல் இருந்து விட்டேன் என்று நீ சொல்லிவிடக்கூடாது. எனக்கு இதனால் எந்த ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கவில்லை என்று நீ சொல்லிவிடக்கூடாது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த சாயப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு தெளிவாக ஒவ்வொரு நன்மைகளையும் உன் முன்னால் கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். அதை நான் சிறப்பாக நடத்தி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.